அரியலூரில் கண்ணகி சிலைக்கு தமிழ் ஆர்வலர்கள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தமிழகமெங்கும் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கண்ணகிக்கு மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரியலூர் நகரில் தஞ்சாவூர் சாலையில் உள்ள கண்ணகி சிலைக்கு தமிழ் பண்பாட்டு பேரமைப்பு, உலக திருக்குறள் கூட்டமைப்பு, அறம் செய் நண்பர்கள் சங்கம் சார்பில் ஒற்றுமை திடலிலிருந்து மேளம் முழங்க சிறுமி கண்ணகி வேடமணிந்து தமிழ் ஆர்வலர்கள் ஊர்வலமாக வந்து கண்ணகி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதனையடுத்து கண்ணகியை வாழ்த்தியும் தமிழை வாழ்த்தியும் தமிழர் பண்பாட்டை வாழ்த்தியும் தமிழ் ஆர்வலர்கள் கோஷம் எழுப்பினர். இதில் தமிழ் பண்பாட்டை பேரமைப்பு தலைவர் சீனி பாலகிருஷ்ணன், செயலாளர் கணேசன், அமைப்புச் செயலாளர் நல்லப்பன், பொருளாளர் பேராசிரியர் புகழேந்தி, செய்தி தொடர்பாளர் தமிழ்களம் இளவரசன், அறம் செய் அமைப்பின் தலைவர் அரங்கன் தமிழ், பேராசிரியர்கள் சிற்றரசு, தமிழ்மாறன், தமிழ் ஆர்வலர்கள் சோபனா பன்னீர்செல்வம், தலைமையாசிரியர் சின்னதுரை, வள்ளலார் கல்வி மைய தலைமையாசிரியர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.